Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjana Salakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha.
तस्मै श्रीगुरवे नमः।
Mokam karoti vachalam
मूकं करोति वाचालं
Pangam langayate girim
पङ्गुं लङ्घयते गिरिं।
Tatkritva
यत्कृपातमहं वन्दे
Yat kripatamaham vande
यत्कृपातमहं वन्दे
Shri Gurum Dinatharanam Paramananda Madhavam Shri Chaitanyamishwaram
श्रीगुरुं दिनतारणं परमानन्दमाधवं श्रीचैतन्यमीश्वरं।
Namo Vishnu Padaya Krishna Prasthaya Bhutale Srimate Bhaktivedanta
नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त
Swamin iti namine.
स्वामिनिति नामिने।
Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvisesha Shunyavadi Bhashyadeshadarine.
नमस्ते सारस्वति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे।
Jai Shri Krishna Caitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda.
Shri Advaita Gadadhara
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Mahamantram ki Divine Grace Shri Bhaktivedanta Swami Srila Prabhupada Maharaj ki Srila Gurudev ki Jai. Gaura Premanande Hari Hari Bol. Hare Krishna. வழக்கமாக சேர்ந்து சொல்லி சொல்லி ரிப்பீட் பண்ண கஷ்டம். ஓகே, ஆரம்பிக்கலாமா? முதல் ஸ்லோகம். ஓகே, அவனை விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க அவனை.
இல்ல, அவ அபூர்வா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கா.
ஆ
இல்ல இல்ல, அப்படியே குடுமி அவளோட மொடிட்டேல் போட்டிருக்கல, அவள ஆட்டிட்டே இருக்கா.
ஆ ஓ சரி, இங்கே உட்காந்துக்கோ நீ இப்படி. ஓகேவா? ம், உட்காந்துக்கோ. அர்ஜுன வாச்ச
अर्जुन उवाच
சந்நியாசஸ்ய மகாபாஹோ
सन्न्यासस्य महाबाहो
தத்வம் இச்சாமி வேதிதும்
तत्त्वमिच्छामि वेदितुम्।
தியாகஸ்ய ரிஷிகேஷ
त्यागस्य च ऋषिकेश
பிரதக் கேஷி நிஷூதனா.
पृथक् केशिनिषूदन।
ஈஸ்வரி மாதாஜி படிங்க.
Hare Krsna. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசம் மோட்சத்திற்கு செல்ல நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே.
பொருள் பிரபு.
இல்லை வேணாம், அதான் போதும் மாதாஜி, வீட்டில் போட்டுக்கோங்க. இங்கிலீஷில் யார்கிட்ட இருக்கீங்க? இங்கிலீஷ் யார்கிட்ட இல்லைல்ல? சரி, கீதா மாதாஜி படிங்க, இங்கிலீஷ் படிங்க. படிச்சு ஆன்லைனில்.
Hare Krishna Prabhu.
Ah
Arjuna uvacha Sanyas.
இல்லை இங்கிலீஷில் படிங்க, அந்த இந்த டெக்ஸ்ட் மாத்திரம், டிரான்ஸ்லேஷன் மாத்திரம். ஆ
Okay Prabhu.
Arjuna said.
Arjuna said, O mighty armed one, I wish to understand the purpose of renunciation, Tyaga, and of the renounced life, order of life, Sannyasa, O killer of the Kesi demon, master of the senses.
Ah thank you Mataji. Hare Krishna. So கிருஷ்ணாட்ட அர்ஜுன் ரெண்டு கொஸ்டின் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? தியாகா சந்நியாசம் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்குறாரு. தியாகம் என்ன போட்டிருக்கு? ரினன்சியேஷன். சன்னியாசம்னா சன்னியாச order, order of life. Okay, இதில் நிறைய பர்பட்டில் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் இருக்கு. அதாவது எல்லா பகவத்கீதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பக்தி சேவையை தான் வந்து வலியுறுத்துறார். ஓகே, மற்ற யோகம்லாம் நம்மளால் இந்த உலகத்தில் பண்ண முடியாது. எப்பயுமே யாருமே இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் பண்ணி சக்ஸஸ் ஆன மாதிரி லைஃபே கிடையாது. ரொம்ப எக்ஸப்ஷனாக இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து சக்ஸஸ் ஆனாங்க. பிருத்து மகாராஜா வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய இதை சக்ஸஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் அவர் வந்து நோக்கம் பார்த்தீங்கன்னா முழு முதல் கடவுளை திருப்திப்படுத்துறது தான் அவருடைய நோக்கம். 99 அஸ்வமேத யஜ்ஞம் பண்ணுறாரு. 100வது பண்ணும்போது இந்திரன் வந்து தடை பண்ணுறாரு. அதை என்ன பண்ணுறாரு? பிரம்மா சொன்னோன்னே கேட்டுக்கிறார். இதில் திருப்தியுற்று விஷ்ணுவே நேரம் வந்துடுறார். வந்து அவருக்கு அந்த யாகத்தை சக்ஸஸ் பண்ணி எல்லாமே சக்ஸஸ் பண்ணிடுறாரு. ஓகே, அதனால் பிருத்து மகாராஜா வந்து அஷ்டாங்க யோகத்தில் சக்ஸஸ் ஆனாரே அப்படின்னா அவர் வந்து எக்ஸப்ஷனல். அவர் வந்து சக்தி ஆவேச அவதாரம், விஷ்ணுவோட அவதாரம். ஓகே, இந்த மாதிரி ரொம்ப எக்ஸப்ஷனாக இருக்காங்கல்ல, அவங்க தான் மற்ற யோகம்லாம் பண்ண முடியும். நம்ம அப்போ மற்ற யோகா பண்ணணும் வேணாமா? யோகா கிளாஸ்லாம் போகிறோம்ல, அது கரெக்டாக தப்பா? யோகா கிளாஸ்லாம் நிறைய பேர் மீட் பண்ணுவோம் இல்லையா, கரெக்டாக தப்பா?
உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கிறது.
அவ்வளோதான், அதோடு முடிச்சுக்கணும். ஓகே, உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகே, அதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம முதுகு வலி இது சரி பண்ணுறதுக்கெலாம் அந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த யோகத்தினால நமக்கு வந்து பக்தி கிடைக்கும், நம்ம கிருஷ்ணர் மேலே நமக்கு நாட்டம் வரும்லாம் கிடையாது. யோகத்தோட நோக்கம் என்ன? கிருஷ்ணர் மேலே நமக்கு கனெக்ட் ஆகணும், அதான் யோகா. யோகானா என்னது? லிங்கிங். நீங்கள் சாஞ்சுக்கோங்க பிரபு, அப்படி கூட சாஞ்சுக்கோங்க.
பிரபு, சேர்ல உட்கார், சேர் ஃப்ரீயா தான் இருக்கு, அங்க ஏறி
நோ இஷ்யூ, நோ இஷ்யூ,
ஆ சரி
உட்காந்து.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி சரி ரைட் சரி.
முடிஞ்ச வரலையும் உட்காரு.
ஸோ யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மா 6.47. அதான் கடைசி ஸ்லோகம் அந்த சாப்டரில். யோகம் வந்து முக்கியம், லிங்கிங். அந்த லிங்கிங்கே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எக்ஸசைஸ் தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த யோகா கிளாஸ்லாம் எல்லாம் சொல்லித்தராங்க, எப்படி எப்படி உடம்பை வலிக்கிறதுலாம் சொல்லித்தராங்க. ஆனால் அந்த லிங்கிங் விட்டுறாங்க.
அதாவது பக்தி வந்து ஸ்டார்ட் ஆகும் முன்னால அந்த புலன்களை அடக்கணும், மனசை அடக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. அப்படி இருந்தாதான் நமக்கு வந்து பக்தி எந்த யோகமே ஸ்டார்ட் ஆகும். புலன்களை அடக்க.